அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள் தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் முறையூடு மிரு பதிவிளக்கம் என்ற தலைப்பில் பெருமான் அருளிய பாடல்களை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். பாடல் மூணு. சார்பூத விளக்கமொடு பகுதிகளின் விளக்கம் தத்துவங்கள் விளக்கம் எலாம் தரு விளக்கமாகி நேராதி விளக்கமதாய்ப் பறை விளக்கமாதி நிலைத்த பராபரை விளக்கமாகி அகம் புறம் புறமும் பேராசை விளக்கமதாய் சுத்த விளக்கமதாய் பெருவிளக்கமாகி எல் எலாம் பெற்ற விளக்கமகதா விளக்கமதாய் சீராட விளங்குகின்ற இயற்கை விளக்கமதாம் திருச்சிற்றம்பலந்தனிலே தெய்வம் ஒன்றே கண்டீர். அதாவது ஐந்து பூதங்களின் மண், நீர், தீ, காற்று, ஆகாயம் என்னும் ஐந்து பூதங்களின் விளக்கங்களோடு மண்ணுலக உயிர்களின் வாழ்வதற் மண்ணுலக உயிர்கள் வாழ்வதற்கான அசுத்த மாயை மாயையின் விளக்கம், தொண்ணூத்தாறு தத்துவங்களின் விளக்கம், மற்ற எல்லா தத்துவங்களின் விளக்கங்களை எல்லாம் தருகின்ற விளக்கமாகி அதற்கு நிகரான விளக்கமாகி பர பராசக்தியின் ஞான விளக்கமாகி பரம்பரத்தை இயக்குகின்ற பராசக்தி தெய்வ நிலைகளின் விளக்கங்களா விளக்கமாகி ஆன்மா, மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் முதலிய கரணங்களின் விளக்கமாகி பராபரையின் ஞான சுத்த விளக்கமாகி பரம்பரையின் ஞான விளக்கமாகி பெரிய விளக்கமாகி மற்ற எல்லா விளக்கங்களை விளக்கங்களுமாகி எல்லோரும் புகழ் புகழ்ந்து பேச பேச விளங்குகின்ற நிலைத்த நிலைத்த உண்மை விளக்கமாகி உண்மை விளக்க இன்ப நிலை சிற்றம்பலத்தில் விளக்கமாகி இவைகளையெல்லாம் இயக்கு இயக்குவது பிண்டத்தில் புருவ மத்தியில் சிற்றவையிலும் அண்டத்தில் அண்டப்பெரு அண்டத்திலே வெளிக்குள் வெளிகடந்து அருட்பெரு வெளியில் விளங்குகின்ற சிற்றம்பலத்திலேயும் விளங்குகின்ற அந்த அருட்பெருஞ்சோதி என்று சொல்லப்படுகின்ற அந்த ஒரு தெய்வமே இவைகளை எல்லாம் நடத்துகின்ற ஒரே தெய்வம் என்று கண்டுகொள்வீர்கள் மக்களே. இன்று இத்துடன் இதை நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.